ஃப்ரெண்ட்ஸ், என் அனுபவம். லாஸ்ட் வீக் சண்டே நான் கொஞ்சம் வெளியே போயிருந்தேன். Shopping, important work also. அப்போ என்ன பண்ணியிருந்தேன்னா, கையில் கொஞ்சம் கேஷாக எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஜிபே இருந்தது. சரி, முடிஞ்ச வரைக்கும் கேஷை நம்ம செலவு பண்ணிவிடுவோம், அதுக்கப்புறம் ஜிபே யூஸ் பண்ணிக்கலான்ட்டு யூஸ் பண்ணேன். போனேன், கொஞ்சம் கேஷே வந்து அப் அண்ட் டவுன் ஆட்டோவுக்கு வந்து கேஷை யூஸ் பண்ணிட்டேன். எல்லா எல்லாமே முடிஞ்சது. முடிஞ்சிட்டு ரிட்டன் வரும்பொழுது ஆட்டோ பேசினேன். ஓலோ த்ரீ ஹண்ட்ரட் கேட்டாங்க. த்ரீ ஹண்ட்ரட் ஓகே. அது வந்து நான் ஜிபேவான்னு கேட்டேன். ஓகே, அங்கே வந்து இது வச்சுருந்தாங்க, ஜிபே வச்சுருந்தாங்க. சரின்ட்டு ஓகே நான் ஏறிட்டேன். ஏறிட்ட பிறகு எனக்கு திரும்ப அங்கேருந்து நான் ட்ரெயினில் வரணும். ட்ரெயினில் வர்றதுக்கு டிக்கெட் வாங்குறதுக்கு என்கிட்ட பைசா கிடை கிடையாது. அப்போ நான் என்ன பண்ணேன்னு கேட்டால், யோசனை பண்ணிகிட்டே வந்தேன். ட்ரெயின் ஆட்டோ ஏறிட்டு, சரி த்ரீ ஹண்ட்ரட் நம்ம ஜிபே பண்ணிவிடுவோம், இப்போ ட்ரெயினுக்கு டிக்கெட் எடுக்கணுமே என்ன பண்ணுறது அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு திங்கிங் வந்தது. சரி, நம்ம த்ரீ ஹண்ட்ரட் இவர் கொடுக்கறதுக்கு பதிலாக ஜிபே ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துட்டு டூ ஹண்ட்ரட் இவர்கிட்ட இருந்து நம்ம வாங்கிப்போம், எப்படி அவர்கிட்ட கேஷ் இருக்கும் அப்படின்னு நினச்சி யோசனை பண்ணிகிட்டே வரும்பொழுது திடீர்னு அந்த அண்ணன் என்ன பண்ணார், வந்து ரீச் ஆகிட்ட பிறகு அந்த பிளேஸ் ஸ்பாட்டுக்கு வந்துட்ட பிறகு அவர் என்ன சொன்னார், என்கிட்ட வந்து டூ ஹண்ட்ரட் கொடுத்துட்டு, அம்மா இதை வந்து நீ டூ ஹண்ட்ரட் எடுத்துக்க, எனக்கு ஐநூறுரூபாவா ஜிபே பண்ணிவிடு அப்படின்னு சொன்னார். அப்பா கடவுளுக்கு ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு என்ன பண்ணிட்டேன்னா அவர்கிட்ட கேஷ் கொடுத்துட்டேன். ஐ மீன் ஜிபே பண்ணிவிட்டு அந்த டூ ஹண்ட்ரட் வாங்கிட்டேன். வாங்கிட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மீதி பேலன்ஸ் என்ன பண்ணேன்னா, வீட்டுக்கு ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கலாம் அப்படின்ட்டு ட்ரெயின் ஏறத்துக்கு முன்னாடியே வந்து ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு அதுக்கு அதுக்கப்புறம் வந்து ட்ரெயின்லேயும் ஃப்ரூட்லாம் விற்றாங்க, வாங்கிட்டேன். இப்போ டூ ஹண்ட்ரடும் காலி ஆயிடுச்சு. மறுபடியும் எம்டி, என்கிட்ட கேஷ் கிடையாது சேஞ்சை தவிர. இப்போது நான் வந்து எங்கள் ஊருக்கு வந்தாச்சு. அங்கேருந்து நான் வீட்டுக்கு வந்து சேரணுன்னா பை ஆட்டோ. பெரும்பாலும் வந்து நான் ஸ்டேஷனில் வந்து வண்டியை பார்க், டூ வீலர் எப்பவுமே பார்க் பண்ணிட்டு தான் நான் எங்கேயாவது போகிறது. திருப்பி ரிட்டர்ன் வரும்போது டூ வீலர் எடுத்துகிட்டு வந்துடுவேன். அன்றைக்கின்னு பார்த்து என்னுடைய டூ வீலர் ரிப்பேர், செல்ஃபும் ஸ்டார்ட் ஆகலை, கிளிக்கரும் ஸ்டார்ட் ஆகலை. சரின்ட்டு வீட்டில் விட்டுட்டு வீட்டிலேருந்து நான் ஆட்டோவில் தான் போயிட்டேன். அப்போது ஆட்டோக்கு எவ்வளோன்னு கேட்டால் ஹண்ட்ரட் ருபீஸ். ஆட்டோ மேன் கிட்டே ஜிபே கிடையாது. சரிங்களா? ரெண்டு மூணு ஆட்டோ கேட்டால் ஜிபே இல்லைன்ட்டாங்க. பட் என்கிட்ட கேஷ் இல்லை. அங்கேருந்து நான் ஃபோன் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்ச ஆளுங்களுக்கு நான் ஃபோன் பண்ணுறேன். அந்த நேரத்தில் அந்த ஸ்பாட்டில் யாருமே ஃபோன் எடுக்கலை. சரிங்களா? எனக்கு பார்த்தீங்கன்னா டக்குன்னு அந்த யோசனை வரல. சரி, நம்ம ஆட்டோவில் ஏறி போயிட்டு வீட்டில் கேஷ் இருக்கும், வீட்டில் இருந்து எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு அந்த ஸ்பாட்டில் அந்த எண்ணம் வரல. அதே நேரத்தில் வந்து நம்ம ஆட்டோவில் ஏறிடலாம், ஆன் the வேல ஷாப் இருக்கும், நமக்கு நெ தெரிஞ்ச நிறைய மளிகை கடையெல்லாம் இருக்குது. அங்கே போயிட்டு நம்ம ஜிபே பண்ணிவிட்டு கூட கேஷ் வாங்கிட்டு நம்ம ஆட்டோக்காரர்கிட்ட கொடுத்துடலாம். அந்த எண்ணமும் எனக்கு வரல ஸ்பாட்டில். என்ன ஒரு மனசில் ஓடிக்கிட்டே இருக்குன்னா, ச்சே ஒரு ஆட்டோக்கு நூறுரூபா கொடுக்கறதுக்கு நம்மகிட்ட இப்போ கேஷ் கிடையாது.
எல்லாமே வந்து ஜிபேயோ கியூஆர் கோடோ வச்சுருக்க மாட்டாங்க. இல்லையே அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாயிட்டு அங்கே ஒரு கோயில் இருந்தது, கோயிலில் உட்காந்துட்டேன். உட்காந்துட்ட பிறகு நான் ஃபோன் அடிக்கிறேன் எனக்கு தெரிஞ்சவங்களுக்குலாம். அந்த நேரத்தில் பார்த்து யாருமே எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு ஆட்டோ மேன் வந்து இன்னொரு ஆட்டோ கிட்டே பேசி அவர்கிட்ட ஜிபே இருக்குமா, நீங்கள் வந்து நூறுரூபா கொடுத்துட்டு நீங்கள் ஆட்டோவில் போயிடுங்க அப்படின்னு சொன்னார். அப்புறம் அவர் வந்தார். அப்புறம் நான் கேட்டேன், உங்கள்கிட்ட ஜிபே இருக்கான்னு கேட்டேன். ஆ இருக்குமான்னு சொன்னார். சரி இல்லைனா அப் அதுக்கப்புறம் தான் யோசனை வருது. சரி இல்லைன்னா சொல்லுங்கள், அந்த வேலை நம்ம மளிகை கடையில் கேஷ் மாற்றிக்கிறேன், உங்களுக்கு நான் ரிட்டர்ன் பண்ணுறேன். சரிம்மா நீ எப்படி வேணாலும் செய்யுமா அப்படின்னாரு. உங்களுக்கு எதாவது காசு வேணுமான்னு கேட்டார். இல்லை எனக்கு காசு வேணாம், உங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் நான் இதை ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை வேண்டாம்மா, எனக்கு ஜிபேவே பண்ணிவிடு அப்படின்னு சொன்னார். அப்புறம் வீட்டுக்கு வந்து அவர் நம்பர் போட்டு நான் ஜிபே பண்ணிட்டேன். வீட்லேயும் கேஷ் இருந்தது. ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு எமர்ஜென்சிக்கு நம்ம கையில் கேஷ் வச்சுக்கணும். இது ஒரு அனுபவம் நமக்கு. நம்ம இருக்கிற காசெல்லாம் மொத்தமாக வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு சில இடத்துல வந்து நம்ம கியூஆர் கோடும் இருக்காது, ஜிபேவும் இருக்காது. சரி நம்ம எதுக்கு இதெல்லாம் யூஸ் பண்ணணுமே, நம்ம கையில் கேஷ் கொடுத்து வாங்கிடுவோம். ஆனால் ஒரு எமர்ஜென்சி கையில் வந்து நம்ம ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடோ இல்லை ஃபோர் ஹண்ட்ரடோ த்ரீ ஹண்ட்ரடோ அந்த சுச்சுவேஷன் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வச்சுக்கிட்டா தான் ரொம்ப நல்லது. இதில் வச்சு நமக்கு வந்து என்ன ஆகுதுன்னு ஒரு டென்ஷன் ஆகுது. அந்த டென்ஷனில் நம்ம என்ன செய்யறதுன்றது நமக்கு தெரிய மாட்டேங்குது. இது ஒரு அனுபவம். இனி இந்த தப்பை நடக்காமல் பார்த்துக்கணும். நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் பதட்டம் அடையாமல் இந்த மாதிரி ஒரு தப்பு நடக்காமல் நீங்களும் பார்த்துங்க. கையில் எப்போதுமே கேஷ் வச்சுங்க. கேஷ் வச்சுக்கிட்டு நம்ம ஜிபே பண்ணலாம். ஒரு எமர்ஜென்சிக்கு மட்டும் நம்ம கேஷ் யூஸ் பண்ணிக்கலாம். நன்றி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய்.